End of one era, இந்த பிகினிங் ஆஃப் நியூ எரான்னே சொல்லலாம். அதாவது பழியன பழையன கழிதலும் புதியன வருதலும் இருக்கிற மாதிரி வருது. இப்போ இந்தியன் மூவிஸில் எடுத்துட்டிங்கன்னா, எஸ்பெஷலி தமிழ் மூவிஸில் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஓல்டு சூப்பர் ஸ்டார்லாம் வந்து போவாங்க. இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸில் கமலஹாசன், ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் போயிட்டு, இப்போ விஜயும் போயிட்டு நியூ சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து வருவாங்க. அதே தான் என்டையர் சவுத் இந்தியாவில் இருக்கிற நிறையா இண்டஸ்ட்ரியில் நடக்கும். இப்போ மோகன்லால், மம்முட்டி, அதே மாதிரி இந்த சிரஞ்சீவி, அந்த மாதிரி ஆளுங்களாம் will get slowly replace with the coming up of the new super star. அதே மாதிரி டென்னிஸில் பார்த்தீங்கன்னா ஆல்கரஸ் அண்ட் சின்னர் வந்து வந்துட்டாங்க. எண்ட் ஆஃப் ஜோகோவிச் எரா. ஃபுட்பாலில் வந்து லியோனல் மெஸ்ஸி, ரொனால்டோ அவங்கெல்லாம் வந்து they will start disappearing across. அதே மாதிரி பேட்மிண்டனில் சைனா நேவால், சிந்து அவங்களுடைய ஒரு எரா வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸு, அதே மாதிரி வந்து பாலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா விஜயோட நியூ எரா வந்து வந்திருக்கு. அதே மாதிரி ப எடப்பாடி பழனிசாமியோட எரா, அந்த ஓல்டு ஹார்சஸோட எரா வந்து முடிய போகுது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் சடனாக மாறி இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்துட்டார். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சின்ன டிஸ்டன்ஸுக்கு ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கிற வாகனத்தில் வந்து பறப்பாங்க. டிரைவர்லெஸ் காரு, டிரைவர்லெஸ் பைக்கு அதெல்லாம் வரும். அதே மாதிரி ஏஐ ரெவல்யூஷன் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன். ஸோ இந்த மாதிரி உலகமே பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.